பூஜை அறை எப்படி அமைக்க வேண்டும்? நமக்கு சங்கடங்கள் வரும்போது முதலில் கடவுளை தான் நினைப்போம். மனதிற்கு நிம்மதியை தருவது ஆண்டவன் சந்நிதி. நம் வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் செல்வ வளம் இவை இருக்க பூஜை அறையை சிறிது கவனித்தால் போதும். அவற்றை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நாம் வீட்டில் பூஜை அறையை வடகிழக்கில் அல்லது வடக்கில் அல்லது கிழக்கில் அமைக்க வேண்டும். பெரிய வீடாக இருந்தால் வீட்டின் மைய பகுதியில் பூஜை அறை அமைக்கலாம். பூஜை அறையில் கடவுளின் படம் அல்லது உருவம் கிழக்கு திசை பார்த்து இருக்க வேண்டும். அதாவது நாம் வணங்கும் போது கடவுளின் படங்கள் கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். மேற்கு நோக்கியும் இருக்கலாம். பூஜை அறையின் வழிபடும் பகுதியில் வடகிழக்கு மூலையில் ஒரு பித்தளை சொம்பில் அல்லது டம்ளரில் நீர் பிடித்து வைக்க வேண்டும். அந்த நீரை தினமும் மாற்ற வேண்டும். தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கை ஏற்றி விளக்கேற்ற வேண்டும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பூஜை அறையில் இறந்து போன முன்னோர்களின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது. பூஜை அறையை குப்பைகள் இன்றி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பூஜை அறை சுவரில் வண்ணம் வெள்ளை அல்லது இளம் மஞ்சள் நீல நிறத்தில் இருக்கலாம். பூஜை அறையை வழிபடுவதற்கு தியானம் செய்வதற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். சில வீடுகளில் இடப்பற்றாக்குறை காரணமாக படுக்கை அறை அல்லது சமையல் அறை சுவர்களில் உள்ள அலமாரிகளை பூஜை அறையாக பயன்படுத்துவர். அப்படி இருந்தால் வழிபடும் நேரம் தவிர அந்த அலமாரியை மூட வைக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் துணி திரை கொண்டு மூடி வைக்க வேண்டும். பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை தினம் ஒன்றிரண்டு தடவை பூஜை அறையில் படிக்க வேண்டும். அவ்வாறு படித்தால் வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் கொண்டு வரும். அனைத்தையும் விட பூஜை அறையில் மனதை ஒருமுகப்படுத்தி தீர்க்கமாக நமது பிரார்த்தனைகளை கடவுளிடம் முன் வைக்க வேண்டும். பூஜை நேரத்தில் குடும்பத்தினர் எல்லாரும் பத்து நிமிடமாவது செலவழிக்க வேண்டும். கூட்டமாக பாடல்களை பாடுவது, ஸ்லோகங்களை சொல்வது அதிக பலனை தரும்.